இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான இட்லி குடல் கறி தான் பார்க்க போகிறோம். இந்த இட்லி குடல் கறி வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸ். எந்த ஹோட்டலுக்கு போனீங்கனாலும் சரி, இந்த மெஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதுலேயும் சரி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு 4 இட்லியும் ஒரு கப்பு இட்லியும், அதாவது குடல் கறியும் கொடுப்பாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீடுங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா கறி சிக்கன் அந்த மாதிரிலாம் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி குடல் வாங்கிட்டு வந்து செய்வாங்க. அதனால காலையிலேயே போனோம்னா தான் நமக்கு அந்த குடலே கிடைக்கும். ஏன்னா முத நாளே சொல்லி வச்சுருவாங்க இந்த குடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி சொல்லி தான் நானும் வாங்கினேன். ஆனால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக சோம்பு, சின்ன பீஸ் பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, மிளகு கொஞ்சம். ரொம்பலாம் எதுவும் வேண்டாம், நான் கறி மசாலா தூள் போட்டு செய்ய போகிறேங்கிறதுனால வேறெல்லாம் நிறைய போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, இது நல்லா வாசனை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இங்கே பாருங்க, ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக முழு மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தான், அது ஒரு வாசனை கொடுக்கும். அதுக்காக இதுக்கு நிறைய மசாலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படின்னா ஒரு கை அளவுக்கு இப்படி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக ஒரு பச்சை மணம் போகிறதுக்காக தான் வதக்கிறது. இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், இது கொஞ்சம் ஆறினோடனே நல்லா பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குடல் கறி செய்யறதுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து கடுகு சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல்ன்றதுனால இதை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கடலைப்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே 2 கிராம்பு எடுத்துக்குவோம், சின்ன பீஸ் பட்டை எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது மட்டும் எடுத்துக்குவோம். எடுத்துட்டு நல்லா பொரியட்டும். இதுலேயே நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் மீதி இருக்க பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு போட்டுக்குங்க. இப்போது ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்குங்க. அது நறுக்கி சேர்த்துக்கலாம். கிரேவி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சின்ன குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு குடல் கறி ரொம்ப நல்லாயிருக்கும். குடலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், வாங்கிட்டு வந்த உடனே முழாட்டு குடலாக இருந்ததுன்னா அதை வந்து வேற மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. அதே வந்து நமக்கு கடையிலேயே நம்ம க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அதை வாங்கிட்டு வந்து உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா உரசி நல்லா கழுவிடணும். அப்புறம் சுடுதண்ணி போட்டு 2 வாட்டி கழுவிட்டிங்கன்னா இந்த குடலில் இருக்க அந்த பச்சை வாசம் இருக்கும் இல்லையா, அது பிடிக்காத வாசம் நிறைய பேருக்கு, அந்த வாசம் போயிடும், ரொம்ப நல்லாயிருக்கும். கழுவிட்டு அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பளிச்சுன்னு இருக்கும் பாருங்க பார்க்குறதுக்கு. இது ஒரு ஆட்டு குடல் பாருங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த குடலுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 பிஞ்ச் அளவுக்கு, அதாவது 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது பாருங்க, நல்ல வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த குடல் கறியை பொறுத்த வரைக்கும் பச்சை மிளகா வந்து 2 பச்சை மிளகா போடுங்க, நல்ல டேஸ்ட் கிடைக்கும். சும்மா லேசாக கீறிட்டு இப்படி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஒரு ஆட்டு குடல் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இதில் போட்டுக்கணும். நல்லா கழுவி வச்சிடணும்.
நல்லா வதக்கணும். நல்லா வதக்கும் போதே உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த குடல் வதக்கும் போதே போட்டுக்கலாம். ஏற்கனவே பூண்டு வந்து நம்ம நிறைய சேர்க்கலாம். ஆனால் இஞ்சி பூண்டு, அதாவது இஞ்சி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது, கசப்பு சுவை வந்துடும். அதனால் இந்த அளவுக்கே போதும். உருண்டு நல்லா சூப்பராக வந்துருச்சு பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கறி மசாலா தூள், இது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் பிச்சு போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத ஃபைனலாக போடுறதுக்கு வச்சுக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. நல்லா உப்பு காரம் எல்லாமே நல்லா பிடிச்சிருச்சு. இந்த அளவுக்கு காரமே போதும். இதையும் எடுத்து அதில் ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் தண்ணி நிறைய தேவைப்படும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணியாக வைங்க. ஆனால் குக்கரில் வந்து இது ஒரு 10-12 விசில் வைக்கணும். வச்சிங்கன்னா நல்லா கிரேவிலாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக இருக்கும். இவ்வளோ தண்ணி இருக்குது இல்லையா, இன்னும் நல்லா சுண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ வெயிட் போட்டுருவோம். 10லேருந்து 12 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் 3 நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
பாருங்க, இது வந்து ரெடிமேட் மாவு தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கேன். இந்த ரெடிமேட் மாவு வச்சு தான் நம்ம வந்து இட்லியே ஊற்றி காட்ட போகிறோம். பாருங்க, தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு தட்டு இட்லி மட்டும் ஊற்றி காமிச்சிடுறேன்.
பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் நல்ல மல்லி இலை, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். அதுக்கு நடுவில் இப்போ இட்லியும் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அதுக்கு நடுவில் இட்லியும் ரெடி ஆயிடுச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த குடல் கறி குழம்பும் இந்த இட்லியும் சண்டே மார்னிங் நீங்கள் செஞ்சு காலையில் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.